சில நொடிகள் மௌனத்துக்கு அப்புறமா மாளிகையுடைய அந்த கூடத்துல ஒரு குரல் எழுந்துச்சு. எங்கள் ஆசான் ராக்கி அண்ணன் தங்களிடம் நடந்தவை அனைத்தையும் முழுமையாக கூறி முடித்து விட்டார் என்று நினைக்கிறேன். அதனால் தலையூரிலிருந்து ஆழ்ந்த சிந்தனையோடு மாரிகவுண்டன் பாளையத்துக்கு திரும்பி வந்த ராக்கி அண்ணன் என்ன செய்தார், தலையூர் காளி மன்னனுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற எவ்வாறு செயல்பட்டார் என்பதை நான் சொல்வதற்கு அனுமதிப்பீர்களா? இப்படி கேட்டது வீரமலை. எல்லோருடைய கவனமும் அவன் பக்கமா திரும்பிச்சு. மாயவருடைய கண்கள்ல கலக்கம் இருந்தாலும் அவை கருணை பொழியும் தன்மையோடு வீரமலையை நோக்குச்சு. ஆமாம், ராக்கியண்ணன் வாயிலாக அறிந்துள்ள அனைத்தையும் எடுத்து கூறுவதே என் வருகையின் குறிக்கோள். நடைபெற்ற சம்பவங்களில் உனக்கு நேரடி தொடர்பு இருக்குமேயானால் உன் வாயாலேயே அதை சொல்லலாம். எனக்கும் கூட அது விருப்பம்தான் அப்படின்னு சொன்னாரு மாயவர். பொன்னர் சங்கர் இருவருக்கும் சற்று பின்னாலே இருந்த வீரமலை அவங்கள சிறிது நகர்த்தி கொண்டு முன்னோக்கி வந்து உள்ளங்கையால நெற்றியை தேய்த்து தடவி விட்டு பழைய நினைவுகளை புதுப்பித்து கொண்டு பேச ஆரம்பிச்சான். தலையூரிலிருந்து மாரிக்கொண்டன் பாளையம் வரையில ராக்கியண்ணன் ஏறியிருந்த குதிரை ஓடி வந்ததாகவே தெரியல. அடி மேல அடி வச்சு நடந்து வந்தது மாதிரியே பாசறை வாசல்ல வந்து நின்னுச்சு. ரொம்பவும் களைப்புற்றவராகவும் சோக முகத்தினராகவும் ராக்கியண்ணன் காணப்பட்டதை சிறுவன் வீரமலை பார்த்து வியப்படைந்தான். தன்னோட ஆசான இவ்வளவு சோர்வா அவன் பார்த்ததே இல்லை. நெடிதுயர்ந்து நெஞ்ச நிமிர்த்தியவாறு மத யானை போல நடந்து வரக்கூடிய அந்த வீர உருவம் சூறாவளி காற்றுல ஆடி ஓய்ந்து நிற்கும் மரம் மாதிரி காட்சி தந்துச்சு. வீரமலை குதிரையை பிடித்து லாயத்துல கட்டிவிட்டு தன்னுடைய ஆசானுடைய முகமாற்றத்துக்கு காரணம் தெரியாம விழித்து கொண்டிருந்தா. பாசறைக்குள்ள நுழைஞ்ச ராக்கியண்ணன் அங்க கிடந்த சாய்வான பிரம்பு நாற்காலியில தன்னுடைய உடலை போட்டாருன்னு தான் சொல்ல முடியும். அமைதியா சாஞ்சுக்கிட்டாருன்னு கூட சொல்ல முடியாது. அடிக்கடி அவரு விட்ட பெருமூச்சோட ஒலி பாசறையில பரவுச்சு. வீரமலை மெதுவா நடந்து அவருக்கு பக்கத்துல போய், ஐயா, குடிப்பதற்கு தேன் கலந்த பால் சூடாக இருக்கிறது, தரட்டுமா அப்படின்னு கேட்டான். வேண்டாம்னு அவரு தலையசைத்து விட்டு சாய்வு நாற்காலியை விட்டு எழுந்தாரு. பாசறைய காலடிகளால அளப்பது மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருந்தாரு. வீரமலை அப்படின்னு அழுத்தம் திருத்தமா அவருடைய குரல் ஒலித்ததும் அவன் அவருக்கு பக்கத்துல ஓடி போய் நின்னான். ராக்கி அண்ணனோட கை வீரமலையுடைய தோளை தடவுச்சு. மறுபடியும் வீரமலை அப்படிங்கிற ஒரு சோகமான அழைப்பு. ஆனா எப்பவும் போல அழுத்தத்தோட இருந்துச்சு. அழகு நாச்சி வரவில்லையா அப்படின்னு ராக்கி அண்ணன் வீரமலை கிட்ட கேட்டுக்கொண்டே பாசறைக்கு வெளியே வந்து அங்கிருந்த கொய்யா மரத்துடைய பெரிய கிளையில கையை அழுத்தி கொண்டு நின்னாரு.
அழகு நாச்சிங்கிறது ஆசான் ராக்கியண்ணனுடைய மனைவியார். வீரத்தை காதலிப்பது மாதிரியே ராக்கியண்ணன் அழகு நாச்சியாரையும் காதலித்தாரு. பாசறையிலிருந்து அவருடைய இல்லம் கூப்பிடு தூரத்துலதான். ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில அழகு நாச்சியார் இல்லத்தை விட்டு புறப்பட்டு நடந்தே பாசறைக்கு வந்துடுவாரு. ராக்கியண்ணனும் நாச்சியாரும் பாசறைக்குள் இருக்கிற சோலையில உலவியபடி பேசி சிரிச்சு உற்சாகமா பொழுது கழிப்பாங்க. மாலை வந்து அதுக்கப்புறமா இருளுடைய கை ஓங்குவதற்கு உள்ளாக அழகு நாச்சியார் வீட்டுக்கு திரும்பிடுவாங்க. இரவு உணவு அருந்தும் நேரம் வரையில ராக்கியண்ணன் பாசறையில இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கே போவாரு. அம்மா வந்தார்கள், நீங்கள் வருவீர்கள் என்று காத்திருந்தார்கள். நேரமாகவே சற்று முன்புதான் வீட்டுக்கு சென்றார்கள். நீங்கள் வந்ததும் ஓடி வந்து தெரிவிக்க சொன்னார்கள். போய் சொல்லிவிட்டு வரட்டுமா அப்படின்னு வீரமலை பணிவா பதில் கொடுத்துட்டு ஆசான் என்ன உத்தரவிடுறாரு அப்படின்னு எதிர்பார்த்தான். நீ போக வேண்டாம், நானே வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்ன ராக்கியண்ணன் பெரிய கிணற்றுடைய சகடை கயிறை இழுத்து விட்டு கனமான வாளியில தானே தண்ணீர் மொண்டு முகம் கால் கைகளை கழுவிக்கொண்டார். வீரமலை ராக்கியண்ணனுடைய ஒவ்வொரு அசைவையும் கவனமா பார்த்து கொண்டே அங்க நின்னான். வீரமலை, நீ ஒரு காரியம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாரு ஆசான். என்ன காரியம் ஐயா அப்படின்னு வீரமலை வழக்கமான பணிவோடு கேட்டான். ராக்கியண்ணனுடைய முகத்துல வெண் மேகத்திரளா எழுந்த சோகம் கருமேக கூட்டமா மாறியத வீரமலையால உணர முடிஞ்சுது. தொண்டைய கனைத்து கொண்டு ராக்கியண்ணன் கிணத்துக்கு பக்கத்துல இருந்த கருங்கல்லுல அமர்ந்தாரு. வீரமலையை இழுத்து அவனுடைய தலையை மெல்ல கோதியவாறு பேசினாரு. புதிய காரியம் ஒன்றுமில்லை வீரமலை, சங்கரன் மலைக்கு போக வேண்டிய காரியம்தான். அங்கே போய் குன்றுடையான் எப்படி இருக்கிறார், தாமரை நாச்சியார் எப்படி இருக்கிறார், அவர்களுக்கு பிறந்த இரட்டை குழந்தைகள் எப்படி இருக்கின்றன என்ற விவரமெல்லாம் தெரிந்து கொண்டு நாளை இரவுக்குள் நீ வந்து சேர வேண்டும். அங்கே யார் கேட்டாலும் நான் அனுப்பி நீ வந்திருப்பதாக சொல்லக்கூடாது. அவர்கள் உன் மீது சந்தேகப்படாதது மாதிரி நடந்து கொண்டு விவரங்களை தெரிந்து கொண்டு திரும்ப வேண்டும். வீரமலையும் சரின்னு உறுதியோடு சொன்னான். களைப்பா இருக்கிறது, பயண களைப்பு, வீட்டுக்கு போய் ஓய்வெடுக்கிறேன், நான் சொன்னபடி நீ உடனே புறப்படு அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிட்டு ராக்கியண்ணன் பாசறையிலிருந்து புறப்பட்டாரு. ஆசானோட ஆணைப்படி வீரமலை சங்கரன்மலை கோட்டைக்கு புறப்பட்டான். அவனுக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு. ராக்கியண்ணனே சங்கரன்மலை கோட்டைக்கு அவனை ஓரிரு தடவை அழைச்சிட்டு போயிருக்காரு. வீரமலையுடைய தந்தையான சோழன் தோட்டி மணியங்குறிச்சிங்கிற ஆரிச்சம்பட்டியில பணியாற்றிய காரணத்தினால தாமரை நாச்சியுடைய அன்பை பெற்றிருந்ததால அந்த சோழன் தோட்டியுடைய மகனான வீரமலை கிட்ட தாமரைக்கு ஒரு பரிவு இருக்கவே செஞ்சது. அதனால வீரமலை சங்கரன்மலை மாளிகைக்கு போய் அங்க நடக்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ராக்கியண்ணன் கிட்ட வந்து சொல்லுறது அவனுக்கு எளிதான செயலாதான் இருந்துச்சு. இருந்த போதிலும் இப்ப அவனை அங்க அனுப்புறதுல ராக்கியண்ணனுக்கு இவ்வளவு சங்கடம் ஏற்படுவானே.
எதுக்குமே கலங்காத அவருடைய முகம் கவலையால வாடி இருக்கிறது எதனால? இந்த வினாக்கள் குடைந்தெடுக்க அவற்றுக்கு விடை காண முடியாமலே அவன் சங்கரன் மலையை நோக்கி நடந்தான். சூரிய உதயத்துக்கு முன்னாடியே சங்கரன் மலைக்கு போய் சேர்ந்தவனுக்கு வியப்பு காத்திருந்துச்சு. கோட்டை முகப்புல வண்ண தோரணங்களை அழகுற கட்டி கொண்டு நூற்றுக்கணக்கானோர் சுறுசுறுப்பா இருந்தாங்க. வீரமலை ஒரு வீரனை பார்த்து, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டான். குன்றுடையாரின் குழந்தைகளுக்கு மறுநாள் இரவு பெயர் சூட்டு விழா அப்படின்னு அந்த வீரன் தெரிவித்தான். அதுக்கு மேல வீரமலை அங்க நிற்க விரும்பல. கோட்டைக்குள்ள போவது போல போக்கு காட்டிட்டு வேக வேகமா மாரிக்கவுண்டன் பாளையத்துக்கு திரும்பினான். அந்தி சாய்ந்து இரண்டு நாழிகைக்கெல்லாம் பாசறைக்கு வந்தடைந்த வீரமலை ராக்கியண்ணன் கிட்ட குன்றுடையான் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டு விழா நடைபெறப் போவதை அறிவித்தான். பெயர் சூட்டு விழாவுக்கு தனக்கும் அழைப்பு வந்திருக்குது அப்படின்னு ராக்கியண்ணன் வீரமலை கிட்ட சொல்லிட்டு சங்கரன் மலைக்கு போகிறதுக்கான பயண ஏற்பாடுகளை செய்யுமாறு பணித்தாரு. அப்ப ஒரு குதிரை பாசறை நோக்கி விரைந்து வர குளம்படி சத்தம் கேட்டுச்சு. அதை தொடர்ந்து பாசறை முகப்புல குதிரையிலிருந்து தலையூர் வீரன் ஒருவன் இறங்கி வந்தான். அவன் ராக்கியண்ணனை பணிந்து வணங்கி, தலையூர் மன்னர் அனுப்பிய மடல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அரக்க முத்திரையிட்ட குழல் ஒன்ன தந்தான். அதை பிரித்து ராக்கியண்ணன் படித்தாரு. ஏதோ சிந்திச்சாரு. அதுக்கப்புறம் தலையூர் வீரனை பார்த்து சொன்னாரு, நீ போகலாம். என்னிடம் ஒப்படைத்த வேலையை நானே செய்து முடிப்பதாக மன்னரிடம் நான் சொன்னதாக சொல்லிவிடு. விரைவில் நேரில் வருகிறேன் என்றும் கூறிடுக. இப்படி வாய்மொழியாகவே ராக்கியண்ணன் சொன்ன பதிலோடு தலையூர் வீரன் குதிரையில ஏறி தட்டிவிட்டான். குதிரை பறந்து போயிடுச்சு. ஆசான் வீரமலையை பார்த்தாரு. வீரமலை, நீ இளைஞனாக இருந்தாலும் நான் உன்னை நம்புகிறேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். நடைபெற இருக்கிற ஒரு காரியத்துக்கு நீதான் சாட்சியாக இருக்க வேண்டும், நம்பிக்கையான சாட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டே தலையூரிலிருந்து வந்த மடலை வீரமலை கிட்ட கொடுத்து, இதை படித்து பார்த்துவிட்டு பத்திரமாக வைத்துக்கொள். அழகு நாச்சியார் என்னை அவசரமாக வர சொல்லி இருப்பதால் வீட்டுக்கு போகிறேன். காலையில் சங்கரன் மலை கோட்டைக்கு புறப்பட எல்லாம் தயாராகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராக்கியண்ணன் பாசறையை விட்டு அகன்றாரு. அவர் அங்கிருந்து போனதும் வீரமலை அங்கிருந்த அகல் விளக்குடைய ஒளியில அந்த மடலை படிச்சு பார்த்தா. ஆசான் ராக்கியண்ணன் அவர்கள் அறிவது யாதெனில், குன்றுடையான் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டு விழாவாம். அந்த கோலாகல நிகழ்ச்சியைத்தான் நம்முடைய வேலைக்கு பயன்படுத்தி கொண்டு குழந்தைகளை கடத்திவிட வேண்டும். தங்களால் இயலாதாயின் தலையூர் வீரர்களையே அனுப்ப திட்டமிட்டிருக்கிறேன். தலையூர் மன்னன் காளி அப்படின்னு அந்த மடல்ல எழுதப்பட்டிருந்துச்சு.
அந்த எழுத்துக்கள் வீரமலையுடைய விழிகள்ல மின்னல் கோடுகளா பாய்ந்து வெட்டுச்சு. அதை தொடர்ந்து அவனுடைய இதயத்துல சமாளிக்க முடியாத மற்றொரு கொந்தளிப்பு. அதுதான் தலையூர் வீரன் கிட்ட ராக்கியண்ணன் சொன்ன பதில். என்னிடம் ஒப்படைத்த வேலையை நானே செய்து முடிப்பதாக மன்னரிடம் நான் சொன்னதாக சொல்லிவிடு அப்படின்னு ஆசான் சொன்னதிலிருந்து குன்றுடையாருடைய குழந்தைகளை ஆசானே கடத்தி கொண்டு போய் தலையூர் காளிக்கிட்ட ஒப்படைக்க போறாரு என்றல்லவா ஆகுது. வீரமலைக்கு எதுவுமே புரியல. தலையூர் மன்னருடைய ஓலைய ஆசான் தன்கிட்ட ஒப்படைத்து இந்த பயங்கரமான சதித்திட்டத்தை பற்றிய ரகசியத்தை எதுக்காக தனக்கு தெரிவிக்கணும்? ஒருவேளை தன்னோட உதவியோடு அந்த குழந்தைகளை கடத்த ஆசான் திட்டமிட்டுள்ளாரா? எந்த குழந்தைகளை மருத்துவச்சிகள் மூலமா நடைபெற்ற சதியிலிருந்து காப்பாற்றி கொடுத்தாரோ அதே குழந்தைகளை அவரே கடத்த போறாரா? எந்த முடிவுக்கும் திடமா வர முடியாம அந்த இளைஞன் பாசறையில படுத்து புரண்டு கொண்டிருந்தான். பொங்கல் திருநாளை ஒட்டி பாசறை மாணவர்கள் அவங்களோட ஊர்களுக்கு சென்றிருந்த காரணத்தினால தனிமையில இருந்த அவனுக்கு தூக்கமே பிடிக்கல. பயிற்சி மாணவர்கள் யாரும் இருந்தாதான் என்ன, அவங்க கிட்ட கலந்துரையாடி பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயமா இது? ஆசான் மனம் நல்ல மனம், அதனால் எது நடந்தாலும் நல்லதாகத்தான் நடக்கும் அப்படின்னு திடப்படுத்திக்கிட்டு அதிகாலையில எழுந்து ராக்கியண்ணன் ஏறி செல்வதற்கான குதிரையை தயார்படுத்தி நிறுத்தினான். பயணத்துக்கு தேவையான பொருட்கள் அடங்கிய பை ஒன்றும் குதிரைக்கு பக்கத்திலேயே வைக்கப்பட்டுச்சு. புறப்படுறதுக்கு தயாரா வந்த ராக்கியண்ணன் வீரமலையை பார்த்து, நீயும் ஒரு குதிரையில் என்னோடு வருகிறாய் அப்படின்னு சொன்னாரு. சிறிது தயங்கிய வீரமலை தனக்கும் ஒரு குதிரையை தயார் செய்து கொண்டு ஏறி உட்கார்ந்தான். ரெண்டு பேரும் புறப்பட்டாங்க. போகிற வழியிலேயே ராக்கியண்ணன் சங்கரன்மலை கோட்டையில வீரமலை செய்து முடிக்க வேண்டிய சாகசம் என்ன அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாரு. தான் மேற்கொண்டுள்ள செயலுக்கு என்ன காரணம்ங்கிறதையும் வீரமலைக்கு விளக்கி விட்டதால அவனுக்கும் குழப்பம் தீர்ந்துச்சு. அன்னைக்கு இரவு சங்கரன் மலைக்கோட்டை அகல் விளக்கு அலங்காரத்தால கார்த்திகை திருவிழா மாதிரி காட்சியளிச்சுது. குன்றுடையாருடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்ட சிறிய காணியாளர்கள் பலரும் குழந்தைகளுடைய பெயர் சூட்டு விழாவுக்கு வந்திருந்தாங்க. ராக்கியண்ணன் குழந்தைகளை வாழ்த்தி விட்டு புறப்பட்டவர் வீரமலையுடைய காதுல ரகசியமா செய்தி சொல்லிவிட்டு கோட்டையிலிருந்து வெளியேறினாரு. விழா ஆர்ப்பாட்டமெல்லாம் முடிஞ்சு உணவருந்திய களைப்புல அவரவரும் படுக்கைக்கு போயிட்டாங்க. வீரமலை குழந்தைகளுடைய தொட்டில்களுக்கு பக்கத்துல அமர்ந்து அவைகளையே பரிவுடனும் பாசமுடனும் பார்த்து கொண்டிருந்தான். தாமரை நாச்சியார் இனிப்பு பண்டங்களை எடுத்து வந்து வீரமலையை சாப்பிட சொன்னாங்க. அப்ப குன்றுடையார் அங்க வந்து குழந்தைகள் தொட்டில்ல தூங்குற அழக ரசிச்சாரு. அதுக்கப்புறம் தாமரை நாச்சியார் குன்றுடையார உணவருந்து அழைச்சாங்க. குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக்கொள் அப்படின்னு வீரமலை கிட்ட சொல்லிட்டு ரெண்டு பேரும் உணவருந்த போனாங்க.
சமயத்தை எதிர்பார்த்திருந்த வீரமலை மெல்ல எழுந்து தொட்டில்ல அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த இரண்டு குழந்தைகளையும் துணி ஒன்றுனால மூடி எடுத்துக்கொண்டு கோட்டை சுவர் பக்கமா ஓடுனான். சுவருடைய அடுத்த பக்கம் திட்டமிட்டபடி நின்று கொண்டிருந்த ராக்கியண்ணனுடைய கையில மிகவும் பத்திரமா இரண்டு குழந்தைகளும் ஒப்படைக்கப்பட்டுச்சு. அவைகளை ஒப்படைத்து விட்ட வீரமலை ஒரு ஆழ்ந்த பெருமூச்சோடு தன்னை நிதானப்படுத்தி கொண்டு மறுபடியும் குழந்தைகளுடைய தொட்டில்கள் அருகே வந்து நல்லா தூங்குறது மாதிரி நடிக்க தொடங்குனான். குழந்தைகளை கவனிக்க வந்த அரண்மனை பணிப்பெண்கள், ஐயோ குழந்தைகளை காணவில்லை அப்படின்னு கூச்சல் போட்டு கத்துனாங்க. அந்த பேரொளியில அதிர்ச்சி அடைந்து தாமரை நாச்சியாரும் குன்றுடையாரும் அங்க ஓடி வந்தாங்க. தூங்கிக் கொண்டிருந்த வீரமலைய தட்டி எழுப்ப அவன் கண்களை கசக்கி கொண்டு ஏதும் அறியாதவன் மாதிரி திகைத்தான். அட பாவி அப்படின்னு அலறிய தாமரை நாச்சியார் மயக்கமுற்றாங்க. குன்றுடையார், செல்லாண்டியம்மா எங்களை ஏன் இப்படி சோதிக்கிறாய் அப்படின்னு அலறினாரு. அந்த அரண்மனை வீரர்கள் வீரமலையை பிடித்து இழுத்து அடித்து உதைத்து, உண்மையை சொல்லடா, குழந்தைகள் எங்கே அப்படின்னு மிரட்டுனாங்க. அவன் தனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னான். அவனை சிறையில தள்ள கொண்டு போனாங்க. மயக்கம் தெளிந்து கண்களை விழித்த தாமரை நாச்சியார், அவனை ஒன்றும் செய்யாதீர்கள், அவன் நல்ல பிள்ளை, பாவம் தூங்கிவிட்டான். யாரோ பாவிகள் செய்த பாதகத்துக்கு அவன் என்ன செய்வான், அவனை விட்டுவிடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. வீரமலை விடுவிக்கப்பட்டான். வீரமலையே வீரமலைக்கு தொடர்புடைய நிகழ்ச்சிகளை விவரித்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது குன்றுடையான் மற்றும் தாமரை நாச்சிக்கு நல்லாவே புரிஞ்சிருந்துச்சு. அப்படின்னாலும் அவனே தான் தங்களுடைய குழந்தைகளை தூக்கி கொண்டு போய் ராக்கியண்ணன் கிட்ட கொடுத்தான் அப்படின்னு தெரிஞ்சதும் அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ராக்கியண்ணன் எதுக்காக தானே முன்னின்று குழந்தைகளை கடத்திட்டு போனாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியாத புதிராகவே இருந்துச்சு. குழந்தைகள் கடத்தப்பட்டன. கடத்தியவர் ராக்கியண்ணன். அந்த குழந்தைகள் வளர்ந்து இதோ பொன்னர் சங்கராக நின்று கொண்டிருக்கிறோம். அதுவும் ஆசான் ராக்கியண்ணனின் மாணவர்களாக நின்று கொண்டிருக்கிறோம். பெற்றெடுத்த தாய் தந்தையர் முன்னிலையிலேயே நின்று கொண்டிருக்கிறோம். அப்படியானால் நம் குழந்தைகளாக இருக்கும்போது தலையூர் காளி மன்னரிடம் கொண்டு போய் நம்மை ராக்கியண்ணன் ஒப்படைக்கவில்லையா? இப்படி ஒரு அவிழ்க்க முடியாத சந்தேகத்தோடு அந்த மாளிகை மண்டபத்துல பொன்னர் சங்கர் ரெண்டு பேரும் ஒருவரையொருவர் உற்று நோக்கியவாறு வீற்றிருந்தாங்க. அவங்களுடைய விழிகள் கேள்விக்குறிகளா மாறி இருந்துச்சு. குன்றுடையான் தாமரை இருவருடைய இதயங்களோ ஆச்சரிய குறிகளா மாறி இருந்துச்சு. இனிமேல்தான் ஒரு தியாக வரலாறே ஆரம்பமாகிறது அப்படின்னு வீரமலை தன்னுடைய பேச்ச தொடர்ந்தான்.